Royal salute அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து இன்றைக்கி வந்து ப்ரீ ஷோ போயிட்டுருக்கு. ரொம்பவே சிறப்பாக வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு இராணுவ வீரர்களுடைய வாழ்க்கை வந்து பின்புறம் என்ன நடக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அவங்க வந்து குடும்பத்தையும் அவங்களுடைய ஃபேமிலி எல்லாத்தையுமே விட்டுட்டு அவங்க இந்த நாட்டுக்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணிச்சு போகிறாங்க. ஆனால் லாஸ்ட்டில் அவங்க இறுதியில் அவங்க உயிர் கூட மிஞ்சுறது கிடையாது. ஸோ இது மாதிரி ஒரு வீர வீர சாகசங்கள் பண்ணுற ஒரு இராணுவ வீரரை பற்றின கதைகள் தான் இது. இதில் வந்து இராணுவ வீரர்கள் மட்டும் இல்லை, இராணுவ வீராங்கனைகள் கூட இதில் இருக்காங்க. ஸோ ஏன்னா பெண்களுடைய ஆயுளும் இது வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பும் இது வந்து இதில் வந்து வீரம் நிறைஞ்சதாக இருக்குது. ஸோ அது மாதிரியான சொல்கிற ஒரு படம் தான் இந்த படம். இந்த படத்துடைய இயக்குனர் ஜெய், இந்த படத்துடைய இயக்குனர் வந்து இப்போ இல்லை நம்ம முன்னாடி. பட் இருந்தாலும் அவருடைய கனவு வந்து இன்னைக்கு நிறைவேறிருக்கு. ஸோ இந்த படத்தை எப்படியாவது வெளியிட்டுறணும் அப்படின்ற ஒரு கனவோட அவர் முயற்சியோட பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வெற்றி பெற செய்யணும் அளவுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறும். ஷூட்டிங் ஸ்பாட் பற்றியா? இந்த படம் வந்து காடுகள் சார்ந்த ஒரு இயற்கை சூழலான ஒரு இடத்துல தான் இந்த சூழல் அமைஞ்சிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைப்பூச்சி இருக்கும், நிறைய பூச்சிகள்லாம் இருக்கும். அதை தாண்டி வந்து நிறைய பேருக்கு வந்து அடிபடும், ரத்தம் வரும். ஸோ நிறைய பாதிப்புகள்லாம் அவங்க உடம்புல இருக்கும். ஏன்னா ஒரு இராணுவ வீரனுடைய வாழ்க்கை வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து இந்த ஆக்ட்ரஸும் அதை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றதான் உண்மை. இப்போ கலை இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன இப்போ அணுகுண்டு எப்படி இருக்கும், அந்த ரீஃபர் எப்படி இருக்கும், இது மாதிரி நிறைய இடத்துங்களை ரிசர்ச் பண்ணி ஸோ இது மாதிரி செலக்டிவான விஷயங்கள்லாம் அதில் பண்ணியிருக்கோம். இதில் நான் வந்து அப்பாராவ் அப்படின்ற ஒரு கேரக்டரும் பண்ணியிருக்கேன். ஸோ அது அவர் வந்து அந்த கேரக்டரில் என்னென்னா கல்யாணமாகி இப்போ தான் புதுசாக வந்திருப்பார். வந்தவர் வந்து இராணுவத்துக்கு அனுப்புவாங்க. அவர் தன்னுடைய உயிரை வந்து தக்க வச்சுக்கிட்டுக்காக போராடுவார். பட் ஆனால் திருப்பி ஒரு வீட்டுக்கு போவோமா போக மாட்டோமா அப்படின்ற ஒரு இதோட போவோம். ஆனால் லாஸ்ட்டில் அவர் உயிரே திறந்துடுவார். ஸோ இது மாதிரி ரொம்ப தாக்கமான ஒரு உயிரோட்டமான ஒரு காவியம் தான் இது. கண்டிப்பாக அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த படத்தை வந்து பாருங்கள். இதில் நான் வந்து ஒரு 12 படங்கிட்ட பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஒரு படம் என்னுடைய படமாக இருக்குது. ஆக்டிங்கில் ஒரு 4 படம் பண்ணியிருக்கேன். அதில் இப்போ 5வது படமாக இது அமைஞ்சிருக்கு. நிறைய விஷயங்களை எனக்கு இது ஒத்துழைப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, நன்றி. பா ஆர்ட் பிரகாஷ். நான் வந்து கலைஞர் டிவியில் சகலகலா வல்லவன் அப்படின்ற ஒரு ஷோவில் டைட்டில் ரன்னர் அப் வின் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமான பார்ட் வந்து ஆக்டராகவும் கலை இயக்குனராகவும் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த முயற்சிகள் மேற்கொண்டுட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா இந்த படம் சிறப்பாக ஓடும் நான் நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.